Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் Mazhilan நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், ஹிண்டன்பர்க்குடைய அந்த அறிக்கை, அதுல பாத்தீங்கன்னா SEBI தலைவர் சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, adani சம்பந்தப்பட்டிருக்கிறார், மோடி சம்பந்தப்பட்டிருக்கிறார். அந்த விவகாரம் சூடுபிடிக்க தொடங்கி இருக்குது. பாஜக தரப்புல இருந்து ரவிசங்கர் பிரசாத் அவங்க வந்து ஒரு கூட்டா வந்து ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்கிறாங்க. இந்த அறிக்கை வந்ததுக்கு பின்னணியில congress இருக்கு, தேசத்திற்கு எதிராக இவர்கள் செயல்படுறாங்க, தேசத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியை கண்டு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதானிக்கு எதிராக adani மீது ஊழல் வந்துச்சுன்னா உடனே தேசத்திற்கு எதிரானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியிலே வர ஆரம்பிச்சிருக்குது. அப்படி உங்க மடியில கனம் இல்லைன்னா ஒரு ஜேபிசி அமைச்சு வெளியே சொல்லிட வேண்டியதானே? இதே விஷயத்தை தானே 2Gலயும் நீங்க பண்ணீங்க. அன்னைக்கு இருந்த congress அரசு வந்து எங்க சைட்ல எந்த தப்பு இல்லை, நாங்க ஜேபிசி அமைக்கிறதுக்கு எந்த பயமும் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஜேபிசி அமைச்சாங்க இல்லையா? அது மாதிரி நீங்களும் பண்ணிட வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் எழுப்புறாங்க. Rahul Gandhi தான் இந்த விஷயத்துல வந்து ஒரு தீர்க்கதரிசியை போல இருக்கிறார். ஏன்னா இவர் ஒருத்தர் தான் அதை தொடர்ந்து பேசிக்கிட்டு வந்தாரு. அந்த 20,000 கோடி பணம் எங்க இருந்து வந்துச்சு, அதுக்கு பின்னணியில யாரு இருக்கா அப்படிங்கிற பல கேள்விகளை எழுப்புனாரு. இன்னைக்கு அது எல்லாமே ஒண்ணு ஒண்ணா உறுதியாகிட்டு வர்றதை பார்க்க முடியுது. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
Rahul Gandhi தொடர்ந்து வந்து வெளிநாடுகளுக்கு போனாரு. இந்தியாவுல பல இடங்கள்ல போய் ஒரு யாத்திரை நடத்தினாரு. இதெல்லாம் வந்து மக்களை கவருவதற்காக, congress கட்சியை மீட்டுருவாக்கம் செய்வதற்காக, தொடர்ந்து ஆளுகின்ற ஒரு பாச பாஜகவை வீழ்த்துவதற்கான ஒரு யுக்தியாக அவர் வந்து தொடர்ந்து வேலைகள் செய்தார். இந்த வேலைகள் நீங்களும் அதே மாதிரி பல இடங்களுக்கு போறீங்க, பல பரப்புரைகள் செய்றீங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய அரசு அதிகாரிகளை கையில வச்சுக்கிட்டு, ஆளுநர்களை கையில வச்சுக்கிட்டு உங்களுடைய பரப்புரை வேலைகளை செய்றீங்க. அதையும் நம்ம பார்க்க தான் செய்றோம். ஆனால் இந்த பரப்புரைகளை இவன் பாஜக தொடர்ந்து என்னவா மாற்றுதுன்னா, இது வந்து இந்தியாவுக்கு எதிராக ராகுல் காந்தியை திருப்பி விடுறது. இப்போ வெளிநாடுகள்ல போய் பேசும்போது இந்திய சூழலே அவர் வந்து விவரிக்கிறாரு. வெளிநாட்டு மக்கள்கிட்ட, வெளிநாடு வாழ் இந்திய மக்கள்கிட்ட நம்ம நாடு ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கி இருக்கிறது அப்படின்னு என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறத பட்டியலிட்டு பேசுறாரு. அதை வந்து தேர்தலுக்கு முன்பு அதை வந்து இவங்க என்ன சொன்னாங்கன்னா, வெளிநாடுகள்ல போய் நம்ம இந்தியாவை வந்து அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பரப்புரைய சொன்னாங்க. எல்லோருமே அந்த அந்த பேச்சை எல்லோருமே கேட்கறதுக்கு கிடைக்குது. இன்னைக்கு வந்து குளோபல் வேர்ல்ட்ல யார் வேணா அதை வந்து அக்சஸ் பண்ணி பார்க்க முடியும். ஆனாலும் இந்த பொய்யை வந்து அவங்க சொன்னாங்க. அதையும் தாண்டி தான் இன்றைக்கு வந்து தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை congress கட்சி பெற்றிருக்கிறது. Rahul Gandhi எதிர்கட்சி தலைவராக வந்திருக்கிறார். அதே போல adani பற்றி உள்ள பேசும் நாடாளுமன்றத்துக்குள்ள பேசும்போது அவரை வந்து தகுதி நீக்கம் செஞ்சாங்க. அதிலேயும் கேஸ வந்து வெற்றி பெற்று இன்றைக்கு மீண்டும் பதவியேற்று உள்ள வந்தாரு. அப்படி நம்ம தொடர்ச்சியா பார்க்கிறோம். அதே போலதான் இப்போ வந்து ஒரு ஹிண்டன்பர்க்ங்கிற ஒரு உலகத்தின் ஒரு முக்கியமான இது பற்றிய பங்கு சந்தை பற்றிய ஆய்வு செய்கிற ஒரு நிறுவனம் ஒரு தகவலை சொல்றாங்க. அந்த தகவல்ல என்ன உண்மைத்தன்மை இருக்கு, அதனால் என்ன பாதிப்புகள் இருக்கு, அதை முறையாக விசாரிங்க அப்படிங்கிறதான் congress கட்சியினுடைய தொடர்ந்த முழக்கம், குற்றச்சாட்டு.
ம்.
ஆனால் அந்த குற்றச்சாட்டை முறையாக விசாரிக்கவில்லைங்கிறதா உண்மை. நீதிமன்றத்துக்கு கொண்டு போனாங்க. நீதிமன்றம் இதுல எந்த முகாந்திரமும் இல்லை, இதெல்லாம் விசாரிக்க முடியாது, தேவைப்பட்டா நாங்க சிறப்பு விசாரணை போட்டு விசாரிக்கிறோம் அப்படின்னு அதை வந்து மூடி மறைச்சிட்டாங்க. இன்றைக்கு அது மீண்டும் வந்து பூதாகரமாயிருக்கு. அப்ப ஏற்கனவே என்ன சொன்னாங்க, இவங்க வந்து மேனிபுலேஷன் பண்றாங்க, adani மோடி கூட்டணி வந்து இந்த மேனிபுலேஷன்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் வந்து அறிக்கையாகவே கொடுத்தாங்க.
ம்.
அதற்கு வந்து இவங்க முறையா பதில் சொல்லல. அதே போல இன்றைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதனுடைய நிர்வாக இயக்குனரே வந்து மோசடியில் ஈடுபடுகிறார், இவர் வந்து இந்த பங்குகளை, பெரும்பான்மையான பங்குகளை கையில் வச்சிருக்கிறாரு, அதாவது கணவனை கொண்டு செயல்படுத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப SEBI யோட கண்டிஷன்ஸ்ல, SEBI யோட நிர்வாக குழுவுல நிர்வாக அதிகாரியா வர்றவங்க இந்த பங்குகளை வச்சிருக்க கூடாதுன்னு கண்டிஷன்ஸ் இருக்கு. ஆனா இவர் வந்து தன் கணவர் பேர்ல வைக்கிறாரு, அப்புறம் திரும்ப இவர் வாங்குறாரு. இப்ப தேவையான நேரங்கள்ல விலைகளை உயர்த்துறாங்க. இவங்க போற இடத்துல எல்லாம் இவங்க பங்குகளை பத்தி பேசுறாங்க. இதுதான் வந்து நாட்டிலேயே சிறந்த பங்கு, அடுத்து சில ஆண்டுகளுக்கு வளர்ச்சி பாதையில் செல்லக்கூடிய பங்குகள் இதுதான் அப்படின்ட்டு இவங்களே வந்து பரப்புரை பண்றாங்க. கணவர் பேர்ல இருக்கு. ஆனால் அதற்கு தலைவராக இருக்கிறவர், தலைவராக இருக்கிறவர் இந்த பங்குகளை வாங்குங்க அப்படின்னு வந்து என்ன நம்பகத்தன்மை இருக்கு அப்படின்னு கேள்வி வருது.
ம்.
விலை குறையும் போது அவர்களுக்கு தகவல் எப்படி வந்து நம்ம டிமானிசேஷன்ல பின்னால என்ன நமக்கு தெரிஞ்சுன்னா, யார் கையிலுமே பணம் வந்து எடுக்க முடியல. எல்லாரும் ஏடிஎம் கியூல நின்றுட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட 200 பேர் 300 பேர் வரிசையில நின்று மணிக்கணக்கா 4 மணி நேரம் 5 மணி நேரம் மணிக்கணக்கா இருந்து ஒரு 2000 ரூபாய் நோட்டு தான் எடுக்க முடியுங்கிற நிலைமை ஆச்சு. ஒரு நாளைக்கு ஒரு 2000 ரூபாய் நோட்டு தான் எடுக்கணும்.
ம்.
ஒரு குடும்பத்துல 4-5 பேர் வரிசையா நின்று ஷிப்ட் முறையில அந்த பணங்களை எடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். பல திருமணங்கள் தடைப்பட்டுச்சு, பல வியாபாரிகள் பாதிக்கப்பட்டாங்க, பல விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க. நெல் வந்து விதைக்கிற காலம், அறுவடை காலம் அப்படின்னு பல பிரச்சனைகளை பார்த்தோம். ஆனா பின்னால நமக்கு என்ன தெரிஞ்சுன்னா, கோடி கோடியாக இந்த 2000 ரூபாய் நோட்டுகள் வந்து சிலருடைய வீடுகளிலிருந்து, குடோன்ல இருந்து, லாரியிலிருந்து கைப்பற்றப்பட்டது. இப்ப என்ன ஆச்சுன்னா, முன்கூட்டியே இந்த தகவல் வந்து தேவையான நபர்களுக்கு, BJPயினுடைய ஆதரவாளர்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது.
ம்.
2 நாள் 3 நாட்களுக்கு முன்னாடியே சொல்லப்பட்டு விட்டது. இவர்கள் தங்களுடைய ஹவாலா பணம், மற்ற கருப்பு பணங்கள் எல்லாவற்றையும் மாற்றிக் கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தி வந்துச்சு. அது மட்டும் இல்ல, அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஆண்டு, 2 ஆண்டுகள்ல இந்த ரூ. 2000 நோட்டை மாற்றுவதே ஒரு பிசினஸாக மாற்றப்பட்டுச்சு.
ஆமா,
அதற்கு ஒரு கமிஷன். ஒரு ரூ. 2000 மாத்துனா அதுக்கு வந்து 20
1 லட்ச ரூபாய்க்கு இவ்வளவு கமிஷன் அப்படின்னு.
கிட்டத்தட்ட ரூ. 2000க்கு ரூ. 200 கமிஷன். அப்படின்னா கோடிக்கணக்கான பணங்கள வந்து இந்த மாதிரியான லட்சக்கணக்குல கோடிக்கணக்குலங்கும்போது அந்த கமிஷன் தொகையே வந்து பெரிய தொகையா பண்ணப்பட்டுச்சு. இப்படி வந்து ஒரு பிசினஸாவே இத வந்து பண்ணாங்க. அதே போல தான் இன்றைக்கு வந்து SEBIங்கிற நிறுவனம் இந்த பங்குச் சந்தைகள ஒரு இந்த பிசினஸ் மாதிரி பண்றாங்க. அதாவது பெட்டிங் மாதிரி. இவங்களே வந்து அதை விலையேற்றுவது, இவங்க பங்குகளே குடுக்கிறது, இவங்க பங்குகளே வாங்கிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள பண்றாங்க. இந்த இயக்குனரை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அவங்க குடுத்திருக்கிறாங்க ஹிண்டன்பர்க். அது மட்டும் இல்ல, இது வந்து adani பங்குகளை வந்து மிகப்பெரிய அளவுல, உலக அளவுல மிகப்பெரிய ஒரு ஹை பிரைஸ்ல வந்து வச்சு இது பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கிட்டத்தட்ட 20,000 கோடி வந்து அதானியினுடைய பங்குகளை வந்து இவங்களே வந்து இந்தியன் மணில இருந்து பங்குகளாக மாற்றி இதை கொண்டு போய் வெளிநாட்டுல இன்வெஸ்ட் பண்ற மாதிரி பண்ணி, மொரிஷியஸ் போன்ற இது நம்முடைய பெர்முடா போன்ற நாடுகள்ல போலியான நிறுவனங்களை வைத்துக் கொண்டு அங்கிருந்து மீண்டும் முதலீட்டு வேற ஒரு நிறுவனத்தை adani பேர்ல வேற ஒரு நிறுவனத்தை தொடங்கி மீண்டும் அதை வந்து இன்வெஸ்ட்மெண்டா காட்டுறாங்க, வாங்கிட்டு வராங்க.
ம்.
இவங்களே வந்து விற்கிறாங்க, திரும்ப அதை வந்து இன்னொரு இவங்க பேர்ல இருக்கிற இன்னொரு கம்பெனிக்கு இன்வெஸ்ட் பண்றாங்க. இது மாதிரி பல முறைகேடுகள் செய்திருக்கிறத இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து வெட்ட வெளிச்சமா சொல்லுது. இப்ப இதுதான் பிரச்சனை. அப்போ இயக்குனர்கள் நேரடியாக adani நிறுவனத்தோடு தொடர்பு இருக்காங்க. adani வந்து நேரடியா ஆளும் தரப்போடு தொடர்புல இருக்கிறாரு. ஆளும் தரப்பிற்கு தேர்தல் நடத்துவதற்கான எல்லா நிதியையும் செஞ்சு கொடுக்கிறாரு. SEBI வந்து அதானியினுடைய வளர்ச்சிக்கு எல்லா வகையிலையும் பங்கு கொள்ளுது. அதற்கு பிராச்சித்தமாக, அதற்கு லாபகரமாக தன் பேர்ல ஒரு நிறுவனத்தை வச்சுக்கிட்டு அதை வந்து நடத்துறாங்க. கணவன் பேர்ல வச்சுக்கிட்டு அதை நடத்தி அதையும் லாபகரமா கொண்டு போறாங்க. இப்போ வந்து ஒரு முக்கோண சதி திட்டம் இது. மக்களுடைய பணமா இதுல வந்து எவ்வளவு இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டுங்கிற கான்செப்ட்ல ஏழை எளிய மக்கள், ஒரு நடுத்தர மக்கள் கூட உங்களுக்கு பணம் போட முடியும். ஒரு சின்ன அமௌண்ட் கூட போடலாம். ஒரு மாதம் ஒரு 5,000 கூட, 5,000ங்கிறது ஒரு நல்ல வேல்யூவான பணம், அப்படி போட முடியும்.
ஆமா.
இப்ப 5,000, 10,000, 20,000லாம் வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்துல இன்னைக்கு ஒரு 2000க்கு பிறகு பணத்தினுடைய மதிப்பு வந்து ஒரு 5,000, 10,000ங்கிறது பெரிய விஷயம் இல்ல. நெறைய பேர் இன்வெஸ்ட் பண்றாங்க. பேங்குகளுடைய வட்டி விகிதங்கள் பெருமளவு குறைந்து விட்டதுனால மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல போடுறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல அப்ப எவ்வளவு பேர் போட்டுப்பாங்க? லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான மக்களுடைய பணத்தை இவங்க வந்து இந்த மாதிரி மேனிபுலேட் பண்றது மூலமா, பிரைஸ் பிக்ஸிங் மூலமா பண்றதுனால, ஒரு குறிப்பிட்ட காலம் இத பண்ணிட்டே இருக்க முடியும். ஒரு நீண்ட கால அடிப்படையில இதுல இன்வெஸ்ட் பண்ண மக்கள் அனைவருடைய பணமும் திவாலாகி போயிடும். ஒரே நாள்ல கம்பெனிய மூடிட்டு இல்லன்ட்டு போயிடுவாங்க.
ம்.
இந்த ஆபத்து வந்து நமக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இதத்தான் வந்து congress கட்சி கேள்வி கேட்குது. இத வந்து முறையா விசாரிக்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
அப்படிங்கிறத நாமளும் கேட்கிறோம், மக்களும் கேட்கிறோம், எதிர்க்கட்சியும் கேட்குது. தொடர்ந்து இதுல வந்து இவர் வந்து ரவிசங்கர் பிரசாத் வந்து பேட்டி கொடுக்கிறாரு. அந்த பேட்டியில இதற்கான விளக்கத்தை எங்கேயுமே சொல்லல. நேரடியா இது வந்து இந்திய அரசு மீதான தாக்குதல், congress கட்சி சதி செய்து. இப்ப congress கட்சி சதி செய்துன்னா அதை கூட நீங்க விசாரிக்கலாம்.
ம்.
அதுல ஒண்ணும் தடை இல்லை.
கண்டிப்பா.
விசாரணை குழு நீங்க போடுங்க. இங்க இருக்கிற டேட்டாவை congress கட்சி சார்பா எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு நீங்க கொண்டு வாங்க. பட் அந்த டேட்டா என்ன சொல்லுதுங்கிறதா பிரச்சனை. டேட்டாவை யார் வேணா கொடுத்துருக்கலாம்.
ம்.
congress கட்சி சதி செய்து அதை கூட அவங்க எதிர் எதிர் அரசியல் கட்சிகள், உங்களுக்கு எதிராக அவங்க அரசியல் பண்றதும் அவங்களுக்கு எதிராக நீங்க அரசியல் பண்றதும் வந்து இயல்பான விஷயம். ஆனா அந்த டேட்டா சொல்றதுல உண்மை இருக்கா இல்லையா? அதுல வந்து மக்களுடைய பணம் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுது, இதுதான் வந்து நம்மை போன்றவர்களுக்கு தேவையான விஷயம்.
ம்.
அதை வந்து நீதிமன்றங்கள் முறையா விசாரிக்கல. இப்ப நீங்க பார்லிமெண்ட்ல அதை வந்து கொண்டு வாங்க, கூட்டுக்குழு கொண்டு போங்க.
ஏற்கனவே 3 மாசத்துக்குள்ள முடிக்கணும்னாங்க. இப்போ அது 8 மாசத்துக்கு மேல ஆச்சுல்ல.
ஆமா, அது அவங்களே தான் கட்டுப்பாடுகள் போடுவாங்க.
முடிக்கலல்ல.
அப்புறம் அவங்களே தான் தளர்த்திப்பாங்க. அதுல முகாந்திரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அங்கேயும் பணம் போகலாம்.
ம்.
இப்ப இதையெல்லாம் யார் விசாரிக்கிறது? அப்போ எதிர்கட்சிகள் சார்ந்து எல்லோரும் இருக்கிற ஒரு கூட்டுக்குழுக்கு போச்சுன்னா அதுல நியாயமான விவாதங்கள் முன்னெடுக்கப்படும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய பார்வை.
ம்.
இதை வந்து நாமளும் திரும்ப திரும்ப கேட்க வேண்டியது இருக்கு. இதை வந்து ஒட்டுமொத்தமா இந்திய அரசு தேசபக்தி, இந்திய அரசின் மீதான தாக்குதல், பங்குச்சந்தை வீழ்ச்சியை வந்து திட்டமிட்டு செய்யறாங்க என்ற குற்றச்சாட்டுகள் தான் ரவிசங்கர் வைக்கிறார். பங்குச்சந்தை என்பதே வந்து நாட்டினுடைய முக்கிய பொருளாதாரம் கிடையாது. அது வந்து பாஜக அரசுகிட்ட நம்ம திரும்ப திரும்ப சொல்லணும். இங்க வந்து நம்ம வந்து சுதந்திர காலத்திலிருந்து நம்ம நாட்டுல ஐந்தாண்டு திட்டங்கள் போடும் போதெல்லாம் விவசாயம் தான் நம்ம நாட்டினுடைய முதுகெலும்பு அப்படின்னு எல்லா ஐந்தாண்டு திட்டங்கள்லையும் முதல் வரி இருக்கும்.
ஆமா.
விவசாயம் தான் நம்முடைய நாட்டின் முதுகெலும்பு, விவசாயிகளுக்கு நிறைய செய்யணும், விவசாயத்துல இருந்தா அதிகமான ரெவன்யூ நமக்கு வருது அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்றைக்கு கடந்த ஒரு 30-40 ஆண்டுகளாக அந்த விவசாயத்தை பெருமளவு அழிச்சிருக்கிறாங்க. விவசாய நிலங்களை வந்து தொழில்மயமாக்கி இருக்கிறாங்க. அப்புறம் நீர் இல்லாம பல பகுதிகள் வறண்டு போயிருக்கு. சரியான நீர் வழித்தடங்கள், நீர் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கல. இந்த மாதிரி பல பிரச்சனைகளால விவசாயம் கொஞ்சம் சுருங்கி வந்திருக்கு. ஆனால் விவசாயம் சார்ந்த வேறு துறைகள் இருக்கு, இயற்கை சார்ந்த வேறு துறைகள் இருக்கு, ஜவுளி துறைகள் இருக்கு, இப்படி எக்கச்சக்கமா சொல்லிட்டே போகலாம். சிறு குறு தொழில்துறை இருக்கு. இந்த IT sector, இந்த ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சிறு பகுதி தான். ஒரு 10% கூட வராது. மொத்த உற்பத்தியில 10% கூட வராது.
ம்.
இதை வந்து இதுல குளறுபடி ஏற்படுத்துறதுனாலயோ, இல்ல இதுல இருக்கிற ஊழலை அம்பலப்படுத்துறதுனாலயோ இந்திய பொருளாதாரத்தின் மீது ஏற்படுகிற தாக்குதல், இது வந்து அமெரிக்காவோட சேர்ந்துக்கிட்டு சதி பண்றாங்க இப்படிலாம் சொல்றதுல எந்த பொருளும் இல்லை. நேரடியா இதுல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத மக்களுக்கு விளக்க வேண்டிய கடமை ஆட்சியாளர்களுக்கு இருக்கு. அதற்கான நேர்மையான ஒரு பிரஸ் மீட்டை, நேர்மையான ஒரு விளக்கத்தை இந்திய அரசு தரப்புல, மோடி அரசு தரப்புல கொடுக்கல அப்படின்னு தான் பாக்குறோம். தொடர்ந்து இதை வந்து கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு மக்களிடத்துல இருக்கு. ஏன்னா இதுல மக்கள் பணம் அவ்வளவு பணம் போயிருக்கு.
ம்.
ஏற்கனவே தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 40 நிறுவனங்கள்ல adani சார்ந்த 40 நிறுவனங்கள்ல கையொப்பமாயிருக்கு. பல பல ப்ராஜெக்ட்ஸ்ல வந்து கையெழுத்தாயிருக்குன்னு இன்னைக்கு வந்து செய்திகள் வந்திருக்கு. நான் கூட போன பேட்டியில கூட சொன்னேன், தமிழ்நாடு அரசு adani கூட போடுற ஒப்பந்தங்களை கைவிடணும் அப்படின்னு சொன்னேன். இப்போ 40 ப்ராஜெக்ட்ல நாளைக்கு வந்து ஒரே நாள்ல இந்த ஏற்கனவே அதல பாதாள வீழ்ச்சி. நம்ம அன்றைக்கு முதல் முறை அறிக்கை வந்த போதும் வீழ்ச்சி.
53,000 கோடிக்கு மேல.
இப்ப நான் அன்னைக்கு பேட்டியில சொல்லும் போது தொடர்ந்து வீழ்ச்சி சந்திக்கும்னு சொன்னோம். பெரும்பாலானோர் இதை வந்து திரும்ப பெறாங்க, பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிட்டு இருக்கு. இப்போ ஒருவேளை திவாலாகிற கட்டத்துக்கு போகுதுன்னா இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் கைவிட்டுட்டு போயிடுவாங்க. நாங்க வந்து நட்டத்துல இயங்குறோம், எங்களால தொடர்ந்து இதை நடத்த முடியல அப்படின்னு இதை கைவிட்டுட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
இப்ப இதை வந்து அரசுகள், மற்ற மாநில அரசுகளும் அதானியுடனான ஒப்பந்தங்களை எல்லாம் கைவிடணும், இதற்கு மாற்று ஏற்பாடு பண்ணணும், உடனடியா அரசு வந்து கவனம் செலுத்தணும். ஏன் இது வந்து ஏன் சொல்றேன்னா, பங்களாதேஷ் வந்து அதை பரிசீலிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பங்களாதேஷ் வந்து அதானியினோட போட்ட ஒப்பந்தங்களை மறுபரிசீலனை செய்ய, ஏன்னா ஆட்சி மாறிடுச்சு, அவங்க பிரதமர் இங்க இருக்கிறாங்க, அங்க வேற ஒரு அறிஞரை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. அதனால அவர் வந்து ஒரு நேர்மையான இந்த மாணவர்கள் போராட்டத்திலிருந்து அவர்கள் முன்வைத்த ஒரு தலைவர். அதனால அவர் வந்து இதெல்லாம் திரும்ப வந்து மீள் பரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இது போன்று பல நாடுகள் வந்து இப்ப அதானியுடனான ஒப்பந்தம் போட்டுக்கிற பல நாடுகள் இதை வந்து செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது ஒரு நம்பகத்தகுந்த ஒரு அறிக்கை, ஹிண்டன்பர்க்கினுடைய அறிக்கை. அவங்க தொடர்ந்து குறிவைத்து தாக்குறாங்க இவங்களை அதானிய.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க. மற்ற நிறுவனங்களை வளர விடாம நம்ம இந்தியாவுல இந்த பிரச்சனையை பல ஆண்டுகளா பேசிட்டு இருக்கிறோம். சிறு குறு தொழில்கள் எல்லாம் இது adani போன்ற நிறுவனங்கள் கைப்பற்றுது, அதெல்லாம் அழிக்குது, எல்லா செயின் ஆஃப்
ம்.
தொழில் நிறுவனங்களை கொண்டு வராங்க. சின்ன சின்ன கடைகள், காஃபி ஷாப் முதற்கொண்டு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட், இந்த மாதிரி செயின் ஆஃப் சூப்பர் மார்க்கெட் இது மாதிரி கொண்டு வர்றது மூலமா சின்ன சின்ன காய்கறி கடைகளை கூட முடக்குறாங்க.
ம்.
யாருக்குமே வந்து வியாபாரம் இல்லை அப்படிங்கிற சிக்கல் நம்ம பார்க்கிறோம். அதே போல இப்ப ஷேர் மார்க்கெட்ல உலக அளவுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இது ஒரு பெரிய பாதிப்பா இருக்கு. ஏன்னா இவங்களோட பங்குகளை எக்கச்சக்கமான பிரைஸ் பிக்சிங் மூலமா பெரிய அளவுல காட்டுறாங்க.
ம்.
இவங்க லாபி மூலமா குறையும் போது வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லோருக்கும் பாதிப்பு, உலக அளவுல பாதிப்பு.
இயற்கையாவே செயற்கையா குறைச்சு வாங்கி அதிக விலைக்கு இப்போ அயோத்தியில பாத்தீங்கன்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய பல நிலங்களை வந்து பாஜக சம்பந்தப்பட்ட நபர்கள் அந்த ஊர் மக்கள்கிட்ட இருந்து கம்மியான விலைக்கு அடிச்சு வாங்கி அதிகமான விலைக்கு வித்திருக்கிறாங்க. ஏன் கோயில் கட்டுறதுக்கே வித்திருக்காங்கன்னு சிஏஜி அறிக்கை.
ராமர் கோயில் கட்டினதுலயே அப்படித்தானே. இப்ப 200 கோடி லாபம் வச்சுதானே வித்திருக்கிறாங்க. அது ஒன்றும் தேசபக்தி இந்து பக்தி எதுவுமே செல்லுபடியாகல, அப்படிதான் வித்திருக்காங்க. அந்த மாதிரி பண்றது இப்ப எல்லா நாடுகளுக்கும் பிரச்சனை ஆகும் போது அந்த நாடுகள் கவனமா இருப்பாங்க. இப்ப அமெரிக்காவிலலாம் இது போன்ற ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை பேன் பண்ண, பிரிட்டன்ல எல்லாம் நடந்திருக்கு, அந்த கம்பெனியையே பேன் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும். ஏன்னா மக்கள் பெருமளவு அதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மக்களுக்கு நட்டம் வருதுன்னா அந்த மக்களுக்கு வந்து அரசு பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கு. அப்படி வந்து இது வந்து ஒரு உருப்படியான ஒரு நடவடிக்கையை நோக்கி பாஜக நகர வேண்டும். அப்படி இல்லைன்னா அதானியோடு சேர்ந்து இந்த பாஜகவையும் நம்ம வந்து அழிக்கிற, தூக்கி எறிகிற ஒரு நிலைமையை தான் கொண்டு வர முடியும். எப்படி வந்து நம்ம வேதாந்தாவை அடிச்சு விரட்டுறோமோ, பல நிறுவனங்கள் மக்களை பாதிக்கிற நிறுவனங்களை அடிச்சு விரட்டுறோமோ, சிட்பண்ட்ஸ் வந்து நிறைய ஏமாத்துறாங்க மக்களை. அப்போ மக்கள் கூடி கல் எறிஞ்சு அடிக்கிறாங்கல்ல, அடிச்சு உடைக்கிறாங்கல்ல, அது போன்ற ஒரு நிலைமை இந்த அரசையும் அந்த அதானிக்கும் மீது மக்கள் திரும்புகிற ஒரு நிலைமை வரும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து.
ம். ம். கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பார்ப்போம், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி.